ஒரு சாதாரண மக்களுடைய நீண்டகால கனவு என்பது அவர் வந்து ஒரு இருக்கிறதுக்கு ஒரு வீடை கட்டி அதில் புதிதாக வீடு கட்டி குடியேறணுன்ற ஒரு கனவு. அந்த கனவு வந்து இன்னைக்கு உசிலம்பட்டி பகுதியில் நிறைவேறுமான்னு சொன்னால் ஏழை எளிய மக்களுக்கு மட்டுமல்ல, பொருளாதாரத்தில் உயர்ந்த மக்களுக்கும் நிறைவேற முடியாத ஒரு சூழ்நிலையை ஒரு காக்கா என்ற ஒரு ஆணையம் ஏற்படுத்தி வச்சிருக்கு. அந்த என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால், உசிலம்பட்டி பகுதியில் உசிலம்பட்டி தெற்காவில் இருக்கிற 12 கிராமங்களையும், உத்தப்பநாயக்கனூர் தெற்காவில் இருக்கிற 8 கிராமங்களையும், கருமாத்தூர் தெற்காவில் இருக்கிற 12 கிராமங்களையும் முழுசாக வந்து 30 கிராமங்களை வந்து அது காக்காவில் சேர்த்துருக்காங்க. காக்கான்றது என்பது என்ன என்றால் மலை பகுதிகள் பாதுகாப்பு ஆணையம். இது எதுக்கு ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொன்னால், பொதுவாக வந்து அரசு, தனியார் நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், குவாசி கவர்மெண்ட்டு, இந்த கவர்மெண்ட்டுகள் பூரா வந்து மலைப்பகுதியில் இருக்கிற பகுதிகளை வந்து தவறான முறையில் பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக இந்த காக்கான்றது ஜிஓ நம்பர் 44க்கு 1990 நிறுவப்பட்டது. இதனுடைய தலைவர் மூத்த IAS அதிகாரி, இருக்கிற செக்ரட்டரி செயலாளர் பூரா துறையினுடைய செயலாளர் அனைவரும் அதில் உறுப்பினர்கள். இந்த காக்காவுடைய பணியில் வந்து என்னன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற கிராமங்கள் தாலுகாக்களில் என்ன குவாரி, விவசாய கட்டுமானங்கள், விவசாயங்கள், குவாரிகள் அமைக்கிறதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்டது 1990. ஆனால் இந்த காக்காவை பயன்படுத்தி நம்ம ஜிஓ நம்பர் 49 மூலமாக 2003 வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி ஆணையம் வந்து என்ன செஞ்சுச்சுன்னா, கலெக்டர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு, கலெக்டர், மைனிங் அதாவது சுரங்கத்துறை இயக்குனர், அப்புறம் டவுன் கண்ட்ரி பிளானிங் ஆஃபீஸர், இவங்ககிட்ட ஒரு பரிசீலனை பண்ணுது. எந்தெந்த பகுதிகள் வந்து மலை கிராமங்கள் அப்படின்னு ஒரு பரிசீலனை பண்ணி கேட்க போகும்போது நமது மதுரை மாவட்ட கலெக்டர் வந்து இந்த 30 கிராமங்களை வந்து மலை கிராமங்கள்னு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இதே பகுதி தேனி மாவட்டம், தேனி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து மலைப்பகுதி தான் அது. ஆனால் அங்கே இருக்கவங்க உத்தமபாளையம் தாலுகாவில் 5 கிராமம், ஆண்டிப்பட்டி தாலுகாவில் 3 கிராமம், போடி நாயக்கனூர் தாலுகாவில் வந்து 3 கிராமம், அப்படி 11 கிராமத்தை அவர் அறிவிச்சிருக்காரு. இங்கே கலெக்டருடைய தவறான நடவடிக்கையினால உசிலம்பட்டி பகுதி மக்களுடைய கனவுகள் வந்து தவிர்ந்து போயிடுது. ஒரு குடியிருக்க வீடு வாங்க முடியாது, வீடுக்கு வந்து பெர்மிஷன் கிடையாது.
நம்ம வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சொல்லியிருக்கிற அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டு ஒரு லே அவுட் போடணும்னு சொன்னால் அங்கே சாக்கடை வசதி, ரோடு வசதி, மின்சார வசதி எல்லா வசதியும் போட்டாலுமே நம்மளுக்கு பெர்மிஷன் இல்லை. ஏன்னா நம்ம பகுதி காக்காவில் இருக்குது. காக்கான்ற என்டர்டெயின்மெண்ட்டே பண்ண மாட்டாங்க. டிடிபி அப்ரூவல் வாங்குறதுக்கு என்டர்டெயின்மெண்ட்டே பண்ண மாட்டாங்க. இதுக்கு பல முறை வந்து நம்ம போராடி மனு கொடுத்து பார்த்தோம், அதை வந்து எடுத்துக்கிறல. நான் ஒரு வழக்கும் போட்டேன் ஹைகோர்ட்டில். அந்த வழக்குலேயே என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் கரெக்டாக ரெப்ரசன்ட் பண்ணுங்கள், கலெக்டருக்கு ரெப்ரசன்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால் இங்கே 4 டிபார்ட்மெண்ட்டுக்கு போனால்தான் வந்து இது வந்து எடுபடுது. எப்படின்னா ஒன்று வனத்துறை, இன்னொன்று ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, இன்னொன்று சுரங்கம் கனிம வளத்துறை. இந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் தான் நம்ம வந்து இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஒன்றா இணைஞ்சு நம்மளுக்கு பெர்மிஷன் கொடுத்தாதே இதை எடுக்க முடியுன்ற சூழ்நிலை உசிலம்பட்டி மக்கள்கிட்ட இருக்குது. அது நம்ம எம்எல்ஏ சொல்லிட்டு போனார், தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் மலை கிராமங்கள் இருக்குது, காக்கா இருக்குது, அதை வந்து நம்ம எடுக்க முடியாது, எடுக்கணும், அதுக்குரிய கோரிக்கை வைக்கணும்னு சொன்னார். ஆனால் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் மேற்கு தொடர்ச்சி மலை கருமாத்தூர் பிற்காவில் எல்லா இடத்துலையும் வந்து மலை கிராமம் அறிவிச்சுட்டாங்க. ஆனால் செக்கானூரி பக்கத்தில் இருக்க கோயிலாக குக்குளம், அங்கிட்டு இருக்க வேடர் புளியங்குளம், அங்கிட்டு இருக்க நாமலை புதுக்கோட்டை, இது மேற்கு தொடர்ச்சி மலை இல்லை, நாகமலை ரிசர்வ் ஃபாரஸ்ட். இதில் கருமாத்தூர் பிற்கா மட்டும் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் அங்கே நாகமலை புதுக்கோட்டை யூனிவர்சிட்டி அந்த ஏரியாவில் எதையுமே அறிவிக்கல. அதனால என்ன சொன்னா, இது கலெக்டருடைய தவறான புரிதல்னால நம்ம கிராமங்கள் பூரா வந்து மலை கிராமங்களாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு மனிதனும் பாதிக்கப்படுறாங்க. விவசாயி வந்து ஒரு 10 சென்ட் நிலத்தை விற்றுட்டு தான் பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கலாம்னு நினச்சா இங்கே உசிலம்பட்டியில் நடக்காது. அதே மாதிரி அவங்க அவங்க சிறுக சிறுக சேமித்து வச்சு அந்த பணத்து மூலமாக ஒரு பிளாட் வாங்கி வச்சுருந்தாலும் அதை திரும்ப விற்க முடியல. இப்படி பல்வேறு விஷயங்கள் உசிலம்பட்டி பகுதி மக்கள்கிட்ட சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை நீக்குன்னு சொன்னால் என்னன்னு சொன்னால், நம்ம வந்து இந்த ஜியோ நம்பர் 49க்கு 2003 வந்து நீக்கினாத்தான் முடியும். இதுக்கு சட்டமன்றத்தில் பேசணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் வேளாண்மைத்துறை, கனிம வளத்துறை, வனத்துறை 3 துறைகளையும் தடையின்மை சான்று வாங்கி அதுக்கு பின்னாடி மாவட்ட ஆட்சித்தலைவருடைய திட்டவட்ட பரிந்துரை பண்ணியிருந்தேன் காக்காவை நீக்க முடியும். இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட், இப்போ நான் பத்திரப்பதிவு துறைக்கு போய் மனு கொடுத்தா எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அது டிடிபி ஆஃபீஸில் அவங்க அவங்க அந்த துறையை போய் கேட்டுக்குங்கன்னு சொல்கிறாங்க.
அவங்ககிட்ட போய் கொடுத்தா இது நாங்கள் மட்டும் பண்ண முடியாது. 3 துறையில் பரிந்துரையின்படி மாவட்ட கலெக்டர் வந்து எங்களுக்கு அனுமதி பரிந்துரையின்படி தான் ஜிஓ போட்டு தான் நீக்க முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ இதற்கு ஒரே வழி வந்து தேர்தல் வாக்குறுதியில் அவங்க வந்து இதை சேர்த்தாங்களாக்க நம்ம பகுதி மக்கள் வந்து ஓட்டு போடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம வளர்ச்சி மையம் வந்து ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுத்து இதை நீக்கி விடணும். இதுதான் செய்ய முடியும்னு சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு நன்றி.
அதுக்கு என்ன ஒரு குழு அமைச்சு குழு மூலமா ரெப்ரசன்ட் பண்றது.
இல்லை, அதுக்கு நோட்டீஸு வால் போஸ்ட்டு அதுக்கு என்ன செய்யணும்? மறிக்கணும் ஓட்டு.
இல்ல.
ஆனால்.